இப்போ நீங்க விழுவம் அப்படின்ற ஒரு வார்த்தையை நான் உங்களுக்கு இன்ட்ரோடியூஸ் பண்றேன். அதான் எக்யூனாக்ஸ். தமிழ்ல வந்து அது விழுவம்னு சொல்லுவாங்க. இந்த வார்த்தைகள்லாம் நமக்கு வந்து என்னமோ ரொம்ப புதிதாக இருக்கும். அதனாலதான் வந்து நான் தமிழ்ல என்னுடைய நூலை எழுதும் பொழுது எல்லோருக்கும் வந்து ரொம்ப குழப்பம், என்னமோ வார்த்தையெல்லாம் பயன்படுத்துறாங்க, விழுவம்னு பயன்படுத்துறாங்க, பனிமுடங்கள்னு பயன்படுத்துறாங்க. அப்ப சொல் விளக்கம் தெரியாததுனால அவங்க வந்து தடுமாறுறாங்க. அதனால நான் ஆங்கிலத்திலே இதை சொல்றேன். அதாவது நீங்க பாத்தீங்கன்னா கோடை வேனில் காலம் வந்து சம்மர், அந்த காலத்துல வந்து சூரியன் வந்து கொஞ்சம் அகண்டு இருக்கும். ஆனா சரியா வந்து ஜீரோ ஷேடோ டே அப்படின்னு ஒண்ணு இருக்கு, சுழிய நிழல் நாள். நீங்க ஒரே ஒரு இந்த நாளை முத எடுத்துக்கோங்க, ஒரு நாள் நம்மளுடைய வாழ்க்கையில. இப்ப வந்து அவங்க வந்து எப்படி கிரிகோரியன் கேலண்டர்ல எப்ப கணிச்சிருக்காங்கன்னா இருபத்தி ரெண்டு மார்ச் இல்லைன்னா செப்டம்பர் இருபத்தி ரெண்டு, அது பங்குனி ப்ரோ இதுல வெளி வெளிப்படுது, இல்ல புரட்டாசியில வெளிப்படும். இந்த நாள்ல வந்து என்னைக்கு வந்து உங்களுடைய நிழல், இந்த நிழல், இந்த நீங்க நடக்கும்போது உங்களுடைய நிழல் வந்து உங்க கண்களுக்கு தெரியலையோ அந்த நேரம் தான் சுழிய நிழல் நாள். அதுதான் அந்த நாள் ரொம்ப முக்கியமான நாள். முதல்ல சூரியனை கண்டுபிடிப்பதற்கான ஒரு மிக முக்கியமான அறிவியல். அப்போ உங்களுக்கு முதல்ல நீங்க பாத்தீங்கன்னா இந்த குதிச்சீங்கன்னா தான் தெரியும் உங்களுடைய நிழல் தெரியும். நீங்க குதிக்கலைன்னா நிழல் தெரியாது. அங்கேயே நின்றுனா அது அன்றைக்கு தலையில நிக்கும், ஒத்த தலையில. இது வந்து சரியாக ஏறக்குறைய ஒரு பன்னிரெண்டு மணி வைத்துக் கொள்ளுங்களேன், பகல்ல பகல்ல அப்படி எடுத்துக்கொள்வோம். அப்போ இதுதான் முதல் கருத்து. இது வந்து சித்திரை மேல விழுவோம் அப்படின்றத நம்ம ஏன் இதை வந்து விழுவோம் அப்படின்னு சொல்றோம், அப்புறம் அது எப்படி சித்திரைக்கு போகுது அப்படின்றத நம்ம பிறகு பேசுறோம். அப்ப ஆனா முதல்ல வந்து யாரு என்ன பேசினாலும் நீங்க ஒரு கேள்வியில அவங்கள மடக்கிடலாம், ஒரே ஒரு கேள்வியில மடக்கலாம். சரி, நீங்க சொல்றீங்களே, நீங்க எப்ப சொல்லுங்க, எப்போ வந்து உங்களுடைய நிழல் படாத நாள் எப்போ வருது அப்படின்னு கேளுங்க. தையில வருமானு கேளுங்க. தையில இது வருமா, இது நடக்குமானா எந்த காலத்துலயுமே நடக்காது. எந்த காலத்துல நடக்காதுன்னா இப்போ இவங்க பேசுற இந்த காலத்துல இது நடக்கவே வாய்ப்பே கிடையாது. இதுக்கு முன்ன ஒரு ரெண்டாயிரம் ஆண்டுகள் மூவாயிரம் ஆண்டுகள் போனாலும் இது நடக்காது. அப்போ இதுல முக்கியமா நம்ம என்ன புரிந்து கொள்ளணும்னா, நிழல் இல்லாத ஒரு நாளை முதல்ல நம்ம பார்க்கணும். அது அது வந்து சமநாள் என்ற ஒரு கருத்து நம்ம அங்க இருக்கு. இந்த சமநாள், மத்த நாட்கள் எல்லாமே அது நிழல் இருக்கும். இதை முதல்ல புரிஞ்சுக்கிட்டா போதும். இதை வந்து நீங்க வந்து ஜீரோ ஷேடோ டே அப்படின்ற ஒரு நாள் இருந்திருக்கு. அப்ப தமிழர்கள் என்ன பண்ற, இருக்கு, இன்றையும் இருக்கு, இது என்றென்றும் அது ஒவ்வொரு வருடமும் நடக்கும். ஆனா வந்து வேறுபடுவதை நம்ம இப்ப எப்படி வந்து தமிழர்கள் இதை இந்த கணிதத்திற்கு இதுதான் முதல் மூலம். அவர்கள் இந்த கணிதத்தை முதல்ல எடுத்துக்கிட்டாங்க. ஒரு நாள் இருக்கு, அது வந்து ஆஹ் அந்த நாள் வந்து சுழிய நிழல் நாள் அப்படின்ற ஒரு நாள் எடுத்துக்கிட்டாங்க. ஏன் இந்த சூரியன் இப்ப நட்டு வச்சிருக்காங்கன்னு இங்க உங்களுக்கு புரிஞ்சிடும். ஓ, இப்பதான் புரியுது ஏறக்குறைய அப்படின்னு. ஆனா நல்லா பாருங்க, சூரியன் கிழக்கே உதித்து மேற்கே மறைகின்றது அப்படின்னு ஒரு கருத்து நமக்கு எல்லாருக்கும் இருக்கு. இதுதான் நம்ம படிக்கிறோம். ஆஹ் சன் ரைசஸ். அப்ப நம்ம வந்து என்ன சொல்றோம், சூரியன் வந்து ஆஹ் ஆஹ் வந்து ஆஹ் வெளிப்படுது, கிழக்குல வந்து வெளிப்படுது. அது உண்மையா அப்படின்னா நிச்சயமாக எல்லா சூழல்லையும் உண்மை இல்லை. அப்ப அதை பார்ப்போம் ஏன் அப்படின்னு. அப்போ இந்த கருத்தை முதல்ல உள்வாங்கிக்குங்க. இதை ஏன் இன்னொன்னு சொல்றேன்னா, தமிழ்ல இதை எப்படிலாம் இருக்குன்னு சொல்லணும். சூரியன் என்னன்னா, கிழக்குல யார் வந்து சூரிய, அதாவது காலையில எழுந்து சூரியனை பார்ப்பவர்கள், சூரிய வழிபாடு, சூரிய நமஸ்காரம் செய்பவர்கள், சூரிய நமஸ்காரம் செய்வாங்க, யோகா செய்வாங்க. சூரியனை சிவசூரியனாக, சிவ அதாவது பாத்தீங்கன்னா நம்மளுடைய நித்திய கர்மங்கள் செய்பவர்கள் சூரியனை கையெடுத்து நம்ம வந்து எதுவாக சிவ பரம்பொருளே வெளிப்பட்டு நிற்பதாக அப்படின்னு வழிபாடுவாங்க. அததான் சிவசூரிய அஹ் சிவசூர்யாய நம அப்படின்னு சொல்லுவாங்க. சிவசூர்யாய நம இல்லைன்னா ஆதித்ய. ஆஹ் எனக்கு அந்த வார்த்தை ரொம்ப பிடிக்கும். நான் வந்து என்னுடைய வழிபாட்டுல நான் ஆதித்யன் என்ற சொல்லதான் பயன்படுப்பேன். அதாவது சூரியன் வந்து ஆதி தீ, ஆதி சக்தி, ஆதி வெளிப்பாடு, ஆதி ஒளி, ஆதி தீ. அது அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆதி தீ, நீ தீயாக இடமாக இருக்க ஆதியினுடைய சக்தி, ஆதி சக்தி, ஆதி பகவன்னு சொல்றது போல ஆதி தீயை கொண்டிருப்பவர் நீ அப்படின்னு சொல்லி அந்த சக்தி எல்லா தீக்கும் வந்து அந்த ஆதி தீயாக நீங்க வெளிப்படுகின்றார் அப்படின்னு சொல்லும். அந்த பொருளையே உள்ளடக்கிய அந்த சொல்லை நம்ம இங்க பார்க்கிறோம். ஆதித்யர் நீங்க எப்படி வேணாலும் இது சொல்லலாம்.